அன்பார்ந்த எனது அருமை யூடியூப் நேயர்களுக்கு வணக்கம். இதுவும் ஒரு அற்புதமான பதிவு தான். என்னுடைய தனிப்பட்ட ஒரு தனிப்பட்டது இல்லை, முன்னோர்கள் சொல்லியதை வந்து கொஞ்சம் விரிவாக நான் சொல்ல போகிறேன், அவ்வளவுதான். ஒவ்வொரு நட்சத்திரத்திற்கும் ஒரு யோகம் கனெக்டிவிட்டியை இயற்கையாகவே கொடுத்துட்டாங்க. அப்ப நட்சத்திரத்தை மனப்பாடம் பண்ண தெரிஞ்ச நமக்கு யோகத்தை மனப்பாடம் பண்ண தெரியாது. இன்னைக்கு நான் இந்த பேசுகின்ற நேரம் வந்து கேட்டை நட்சத்திரம் ஓடிக்கொண்டிருக்கிறேன். கேட்டை நட்சத்திரம் ஓடிக்கொண்டிருக்கிறது அப்படின்னு சொல்லி வரும்போது இந்த கேட்டை என்று சொல்லி ஒன்று வந்து விட்டாலே அப்ப வரியான் என்று சொல்லக்கூடிய நாம யோகம் ஓ செயல்பாட்டில் இருக்கும். ஆனா நம்ம பஞ்சாங்கத்தின்படி வந்து என்ன சொன்னா வேறு யோகம் எனக்கு ஓடிக்கொண்டிருக்கும் இருக்கும். ஆனால் இந்த கேட்டை நட்சத்திரத்தோடைய செயல்பாடு எப்படி இருக்குமோ அதே மாதிரி வரிய வரியன் நாம யோகத்தோடைய செயல்பாடு இருக்கும். அப்ப நம்ம வந்து என்ன செய்யணும்னா, நமக்கு இந்த இந்த சாதகமான இந்த சாதகமான வந்து என்ன சொல்றோம்னா யோகங்கள், ஒரு நாளையில நட்சத்திரம் ஓடிக்கொண்டிருக்கிறது, அந்த நட்சத்திரத்திற்கு ஈக்குவலான ஒரு சக்தி வந்து என்ன சொன்னா யோகத்திட்ட இருக்கு. அதனால இருபத்தி ஏழு நாம யோகங்கள் நட்சத்திரங்களுக்கு இருபத்தி ஏழு யோகத்தை வந்து பிக்ஸ் பண்ணாங்க. அப்ப நம்ம எப்பயுமே வந்து என்ன செய்யணும்னா, இப்ப அசுபதி அப்படிங்கிற நாம யோகம், அசுபதி என்று சொல்லக்கூடிய நட்சத்திரம் ஒண்ணு, அப்ப விஸ்கந்தம் விஸ்கம்பம் அங்க ஆக்டிவேஷன்ல இருக்கும். விஸ்கம்பம் நமக்கு ஆக்டிவேஷன்ல இருக்கும், ஆனால் நமக்கு தெரியாது. நம்ம பஞ்சாங்கத்துல வேற யோகங்கள் ஓடிக்கொண்டுதான் இருக்கும். ஆனால் அசுபதிக்கும் விஸ்கம்பத்திற்கும் சம்பந்தம் உண்டு. அப்ப நம்ம அஸ்வதி நட்சத்திரம் ஓடிக்கொண்டிருக்கும் போது விஸ்கம்ப யோகம் போடும், சனி ஆக்டிவேஷன்ல இருப்பார். சனி ஆக்டிவேஷன்ல இருப்பார். அப்ப நம்ம என்ன செய்யணும் அப்படின்னா, அந்த அசுபதி நட்சத்திரத்தோடைய அன்றைய நாளை கெடுக்கக்கூடியவர் சந்திரன் தான். அப்ப சந்திரன் என்று சொல்லி வரும்போது அந்த அசுபதி நட்சத்திரத்திற்கு வந்து விஸ்கம்ப நாம யோகம் வந்து சப்போர்ட்டிங் கொடுக்கும். அதே சமயத்துல பூசம் என்று சொல்லக்கூடிய சனியுடைய நட்சத்திரமும் வந்து என்ன சொன்னா சப்போர்ட் பண்ணும். ஆனால் இவங்க மூணு பேர்த்தையும், அசுபதி நட்சத்திரத்தையும் விஸ்கம்ப நாம யோகத்தையும் பூச நட்சத்திரத்தையும் படு பாதாளத்தில் செல்லக்கூடிய சக்தி திருவோண நட்சத்திரத்திற்கு உண்டு. அப்ப இன்னைக்கு ஒரு அசுவதி நட்சத்திரம், இப்ப நம்ம நட்சத்திரத்தை எடுத்துக்கணும். விஸ்கம்ப நாம யோகத்தை நீங்க தெரிஞ்சு வச்சுக்கணும். அது அசுவதி ஓடுச்சுன்னா விஸ்கம்ப நாம யோகம் பின்னால் இருந்து செயல்படக்கூடிய யோகம். அப்ப நமக்கு என்ன சொல்றான்னா, சனி ஆட்டோமேட்டிக்காவே ஒர்க் அவுட் ஆக ஆரம்பிச்சிருவாரு. சந்திரன் ஆகிய திருவோண நட்சத்திரம் வந்து உங்களை கெடுப்பதற்கு தயாராகும். அப்ப அசுவதி நட்சத்திரத்துல ஒரு நாள் குறிச்சாச்சு, சனி நல்லா வேலை செய்வாரு, விஸ்கம நாம யோகம் நமக்கு வேலை செய்யும். ஆனால் திருவோணம் வந்து நமக்கு ஆப்படிக்கிறதுக்கு ரெடியா இருக்கும். அப்ப என்ன செய்யணும்? திருவோண நட்சத்திரத்திற்கு உண்டான உணவு இருக்கு இல்லையா? திருவோண நட்சத்திரத்துக்கு உண்டான உணவு கேசரி. திருவோண நட்சத்திரத்துக்கு உண்டான உணவு கேசரி அல்லது சீத்தாப்பழம். இதை வாங்கி வந்து என்ன சொல்றான்னா வந்து சீத்தாப்பழம் கிடைச்சதுன்னா வாங்கி ஒண்ணுமே செய்ய வேண்டாம், ரெண்டா கட் பண்ணி தூரத்துல போட்டுரும். சரி, கேசரி என்ன செய்யறது? ஒண்ணுமே வேண்டாம், வேஸ்ட் பண்ணுங்க. அதை வேஸ்ட் பண்ணிருங்க. வாங்குங்க, கடையில வாங்குங்க. அதை வேஸ்ட் பண்றதுன்னா என்ன சொல்றேன்னா, குப்பையில போட்டு போகலாம், அல்லது ஏதாவது ஒரு நாய்க்கு போட்டு போகலாம். நம்ம சாப்பிடாத உணவு வந்து வேஸ்ட்டை யாருக்கு போடுவான்? அதை கரெக்டா செஞ்சோம்னா அன்றைய நாளில் நாம் செய்யக்கூடிய ஒரு காரியம் வெற்றியோடு இருக்கும். ஏன்னா ஒவ்வொரு நாளும் வந்து நம்ம நட்சத்திரத்தை தேடிக்கிட்டெல்லாம் இருக்க முடியாது. இன்னைக்கு வர்றோமா, இன்னைக்கு யார் எதிரி, இன்றைய நாளுக்கு எதிரி யார், இன்றைய நாளுடைய நட்சத்திரம் என்ன, இன்றைய நாளுக்கு மறைமுகமாக சப்போர்ட் பண்ணக்கூடிய நட்சத்திரம் எது, இதை தெரிஞ்சிருந்து இதை தெரிஞ்சுக்கிடணும். அந்த யோகத்துக்கு சப்போர்ட் பண்ண கிரகம் ஒரு கிரகம் இருக்கும், நட்சத்திரம் இருக்கும். அப்ப அவயோகி என்பது ஒண்ணு இருக்கும். அந்த அவயோகியை வந்து என்ன சொல்றான்னா, நாம் என்ன செய்யணும், அவயோகிக்கு உண்டான அந்த உணவை வேஸ்ட் பண்ணிருங்க. ஆமா, பிறருக்கு கொடுப்பதை விட தூக்கி தூரத்துல வந்து ரெண்டா பழமாக இருந்தால் ரெண்டா கட் பண்ணி தூக்கி தலையை சுத்தி வீசிட்டு வந்துருங்க. அன்றைக்கு வந்து உங்களுக்கு இடர்பாடுகள் வராது. முப்பது நாளை வந்து இப்படி செய்ய முடியுமானா, உங்களுடைய முக்கியமான காரியங்களில் வந்து நீங்கள் இலக்கை வந்து அடைய வேண்டும் என்று சொன்னால் இதை நடைமுறைப்படுத்தி பாருங்கள் அப்படின்னு சொல்லி வரும்போது, நான் இந்த இதுக்கு பூரா வந்து என்ன சொல்லலாம்னா, இருபத்தேழு நட்சத்திரத்திற்கும் இருபத்தேழு நட்சத்திரம், இருபத்தி ஏழு யோகம், யோகி நட்சத்திரம், அவயோகி நட்சத்திரத்தை சொல்லிடுறேன். இது கொஞ்சம் விளக்கமாக பேச வேண்டியது அப்படிங்கிறதுனால மக்களுக்கு புரியணும். அப்ப அசுபதி அப்படின்னா விஸ்கம்பம், யோகி பூசம், அவயோகி திருவோணம். அப்ப அவயோகி என்று சொல்லக்கூடியவர் தான் அந்த காரிய அந்த நாளின் காரியத்தை கெடுப்பார். அப்ப நாம் திருவோண நட்சத்திரத்திற்குண்டான உணவை அதாவது வந்து திருவோண நட்சத்திரத்திற்கு உண்டான உணவை வேஸ்ட் பண்ணு. பரணி, பரணிக்கு வந்து பின்புலத்திலிருந்து சப்போர்ட் பண்ணக்கூடியது பிரிதி நாம யோகம். ஆனால் ஆயில்ய நட்சத்திரம் வந்து எப்பயுமே யோகக்காரனாக வருவார். அவிட்ட நட்சத்திரம் வந்து என்ன செய்யும்? அவயோகியா வந்துடுவார். அப்ப பரணி நட்சத்திரம் ஓடிக்கொண்டிருக்கும் போது நம்ம ஒரு காரியமாக போகிறோம். அன்னைக்கு ஒருத்தன்ட்டு இருந்து பணம் வரணும், அவன் ப்ராப்பர்னஸ்ஸா வரணும், அவன் ப்ராப்பர்னஸ்ஸா வந்துடணும் வந்துடணும். இல்லை நம்ம காரியம் நடக்கணும் அப்படின்னா அவிட்ட நட்சத்திரத்திற்கு உண்டான தக்காளியை வாங்கி ஓங்கி வந்து தரையில ஓங்கிக்கிட்டு ஒரு அடி அடிச்சுட்டு வண்டியை கிளப்புங்க, அன்றைய காரிய வெற்றி ஆயிரும். அவயோகியை வேஸ்ட் பண்ணணும். யோகியும் நட்சத்திரமும் நட்சத்திரத்திற்கு பின்னால் இருந்து இயக்கக்கூடிய அந்த யோகங்களும் ஆட்டோமேட்டிக்கா கொடுக்க காத்திருக்கும். அந்த யோகிக்கு உண்டான நட்சத்திரமும் வந்து சப்போர்ட் பண்ணும். ஆனால் அவயோகியால் தான் நம்ம வந்து ஒரு நூலிலையில நம்ம தோத்து போயிடுவோம். அப்ப பரணிக்கு எப்பயுமே வந்து என்ன சொல்றான்னா வந்து அவிட்டம் ஆபத்தை கொடுக்கும். அப்ப தக்காளிய தக்காளி சாதத்தை வேஸ்ட் பண்ணிடணும். அதுக்கடுத்து கார்த்திகை நட்சத்திரத்திற்கு ஆயுஷ்மான் நாம யோகம் நூறு பெர்சன்ட் வந்து ஒர்க் அவுட்டிங் பவர் பின்புலத்திலிருந்து செயல்பட்டு கொண்டே இருக்கும். ஆனால் மக நட்சத்திரம் யோகத்தை கொடுக்கும். சரியா? அதற்கடுத்து சதயம்தான், சதயம் என்று சொல்லக்கூடிய திராட்சை தான் ஆப்பு வைக்கும். அப்ப சதய நட்சத்திரத்திற்கு உண்டான திராட்சை பழத்தை வந்து வேஸ்ட் பண்ணுங்க. வேஸ்ட் பண்ணா வெற்றி கிடைச்சிரும். அதுக்கடுத்து ரோகிணிக்கும் சௌபாக்கிய நாம யோகத்திற்கும் பூர நட்சத்திரம், இவங்கெல்லாம் ஒரு ஒன்லி ஒரு கோஆபரேட்டிங் ஃப்ரெண்டு. ஆனால் ரோகிணிக்கு அவயோகி யார் தெரியுமா? புரட்டாதி. அப்ப புரட்டாதிக்கு உண்டான மாம்பழம் அல்லது மாசா வாங்கி வந்து ஒரு பாட்டில் வந்து என்ன சொன்னான்னு வேஸ்ட்டாக எங்கேயாச்சும் என்ன சொன்னான்னா வந்து பாட்டில் வாங்கி வந்து வாங்கிட்டு வந்து கல்லில் அடித்தோம்னா என்ன செய்யும்? இல்லைன்னா ஒரு கத்தியை வச்சு குத்தி எடு குத்தி எடுத்து அப்படி தள்ளி அதை வேஸ்ட் பண்ணிடும். அன்றைய காரியம் வெற்றியாகும். அதற்கடுத்து மிருகசீரிட நட்சத்திரத்திற்கு சோபான நாம யோகம் பின்புலத்திலிருந்து டைரக்ஷன் கொடுக்கும். உத்தர நட்சத்திரம் சப்போர்ட் பண்ணும். ஆனால் சனியோடைய நட்சத்திரமாகிய உத்திரட்டாதி நட்சத்திரம் ஆபத்தை விளைவிக்க விளைவிக்கும். அதனால நீங்க என்ன செய்யணும் அப்படின்னா ஆபத்தை விளைவிக்கக்கூடிய நட்சத்திரத்திற்கு உண்டான அன்னாசி பழம், அந்த உத்திரட்டாதி நட்சத்திரத்துக்கு உண்டான அன்னாசி பழத்தை வாங்கி ரெண்டு பீஸை வாங்கி சார் வேஸ்ட் பண்ணி தூரத்தில் தூக்கி போட்டு போங்க, காரிய வெற்றியாகும். அதற்கடுத்து மிருகசீரிடத்திற்கு மிருகசீரிடம் சொல்லியாச்சு. திருவாதிரைக்கு வந்து அதிகண்ட நாம யோகமும் சந்திரனுடைய நட்சத்திரமாகிய அஸ்த நட்சத்திரமும் உங்களுக்கு நூறு பெர்சன்ட் வேலை செஞ்சு கொடுக்கும். ரேவதி என்று சொல்லக்கூடிய புதன், அந்த இழந்த பழம் இருக்கு இல்லையா, அந்த இழந்த பழம் துன்பத்தை இப்போ கொடுக்கறதுக்கு ரெடியாக இருக்கும். அப்போ அந்த துன்பத்தை கொடுக்கறதுக்கு ரெடியாக இருக்கும் அப்படின்னு சொல்லி வரும்போது என்ன சார், ரேவதிக்கு உண்டான இழந்த பழம் அல்லது பாவக்காய் இதை வாங்கி ரெண்டா நறுக்கி எடுத்து தூரத்தில் போட்டு போயிடணும், வெற்றி கிடைக்கும். அதுக்கடுத்து புனர்பூசத்திற்கு சுகர்ம நாம யோகம் பேக்கப்ல இருந்து வேலை செய்யும். சித்திரை நட்சத்திரம் ஒர்க் அவுட்டிங்கும் பவரை கொடுக்கும். ஆனால் அசுபதி என்று சொல்லக்கூடிய முந்திரி பருப்பு இருக்கு பார்த்தீங்களா, அது அந்த இம்சையை கொடுக்கும். அப்போ முந்திரி பருப்பை வாங்கி வந்து என்ன சொன்னோன்னா நாலா எட்டா ஒட்டு ரெண்டா ஒடிச்சாலே ஒடிஞ்சிடும், ஒடிஞ்சு தூரத்தில் தூக்கி போட்டு போங்க, கண்டிப்பாக வெற்றியை கொடுத்துரும். அதே சமயத்தில் பூச நட்சத்திரத்திற்கு திருதிநாம யோகம் வேலை செய்யும், சுவாதி நட்சத்திரம் வேலை செய்யும். பூச நட்சத்திரத்துக்கும் திருதிநாம யோகம் வேலை செய்யும், சுவாதி நட்சத்திரம் வேலை செய்யும். ஆனால் பரணி என்று சொல்லக்கூடிய நெல்லிக்காய் வந்து இம்சையை கொடுக்க ரெடியாக இருக்கும். அப்போ பரணிக்குண்டான நெல்லிக்காயை ரெண்டா கட் பண்ணி தூரத்தில் போட்டு போங்க, வெற்றி கிடைச்சிரும். இதே மாதிரி செய்யுங்க. இப்போ வரிசையாக சொல்லிடுறேன். அப்போ ஆயில்ய நட்சத்திரத்திற்கு சூலநாம யோகம் பேக்கப் கொடுக்கும், விசாக நட்சத்திரம் பேக்கப் கொடுக்கும், கார்த்திகை நட்சத்திரம் என்று சொல்லக்கூடிய பேரிச்சம்பளம் இம்சை பண்ணும். அப்போ பேரிச்சம்பளத்தை வாங்கி வந்து என்ன சொன்னான்னா தலையை சுற்றி தூரத்துல இருந்து எங்கேயோ குப்பையில போட்டு போங்க, காரியம் வெற்றி ஆகிவிடும். மக நட்சத்திரத்திற்கு கண்டநாம யோகம் வேலை செய்யும், அனுசம் ஒர்க் அவுட் ஆகும். அதே சமயத்தில் ரோகிணி என்று சொல்லக்கூடிய நவாப்பழம் ஆப்படிக்கிறதுக்கு ரெடியா இருக்கும். அப்ப நவாப்பழம் நவாப்பழத்தை வந்து என்ன சொன்னா வாங்கி பீஸ் பண்ணிட்டு போகலாம். இல்லைன்னா வந்து ரோகிணிக்கு வந்து என்ன சொன்னா ஜிலேபி, ரோகிணிக்கு ஜிலேபின்னு ஒன்று இருக்கு இல்லையா, ஜிலேபியை வாங்கி நானா எட்டா பிச்சு தூரத்தில் போட்டு போங்க, கண்டிப்பாக மக நட்சத்திரத்துக்கு உண்டா மக நட்சத்திரத்தில் நீங்கள் எடுக்கிற காரியம் வெற்றியாயிரும். அதுக்கடுத்து பூர நட்சத்திரம். பூர நட்சத்திரத்திற்கு வந்து பேக்கப்பாக இருந்து வேலை செய்யக்கூடிய நட்சத்திரத்தை யோகம் விருத்தி கேட்டை யோகத்தை கொடுக்கும். ஆனால் மிருகசீரிடம் என்று சொல்லக்கூடிய தேங்காய், ஒரு தேங்காயை வந்து நல்லா சூர தேங்காயை போட்டு வெடலை போட்டு போனீங்கன்னா பூர நட்சத்திரத்தில் போய் ஒரு வெற்றி வாகை சூட சூடுவதை தடுக்கக்கூடியது மிருகசீரிடம். போட்டு தள்ளிட்டு போயிடணும், சக்சஸ் ஆயிரும். உத்தர நட்சத்திரத்திற்கு துருவநாம யோகம் சப்போர்ட் பண்ணும், மூல நட்சத்திரம் சப்போர்ட் பண்ணும். திருவாதிரை என்று சொல்லக்கூடிய வாழைப்பழம் கண்டிப்பாக உங்களை வந்து துன்பத்துக்கு உள்ளாக்கும். அப்போ வாழைப்பழத்தை ரெண்டா கட் பண்ணி தூரத்தில் போட்டு போங்க, காரியம் வெற்றி ஆக்கிவிடும். அதுக்கடுத்து அஸ்த நட்சத்திரத்திற்கு வியாகதம் என்று சொல்லக்கூடிய நாம யோகம் பின்னாடி இருந்து செயல்படும். பூராடம் வந்து என்ன சொல்றான்னா அந்த நட்சத்திரம் சப்போர்ட் ஆகும். புனர்பூசம் என்று சொல்லக்கூடிய கரும்புச்சாறு, கரும்பு சாறு வந்து என்ன சொன்னா துன்பத்தை கொடுக்கும். அப்ப கரும்பு சாறு என்ன செய்யணும்? அல்லது ஒரு மூங்கில் குச்சியை வாங்கி என்ன சொன்னா ஒடிச்செடுத்து போட்டு போயிருங்க, கண்டிப்பாக காரிய வெற்றி ஆயிரும். சித்திரை நட்சத்திரம். சித்திரை நட்சத்திரத்திற்கு பின்னால் இருந்து செயல்படக்கூடிய யோகம் ஹர்ஷனம். அப்ப ஹர்ஷனம் நாம யோகம் வேலை செய்யும். உத்திராட நட்சத்திரம் வந்து ஒர்க் அவுட் ஆகும். பூசம் என்று சொல்லக்கூடிய ஆப்பிள் பழம் உங்களுக்கு துன்பத்தை கொடுக்கும். ஆப்பிள் பழத்தை ரெண்டா வெட்டி தூரத்துல போட்டு போக வேண்டியதுதான். அதுக்கடுத்து சுவாதிக்கு வஜ்ரநாம யோகம் வேலை செய்யும். திருவோண நட்சத்திரம் ஒர்க் அவுட் ஆகும். ஆயிலியம் என்று சொல்லக்கூடிய முருங்கைக்காய் சேட்டையை உண்டு பண்ணும். அப்ப சேட்டையை உண்டு பண்ண வெட்டி தூரத்துல போட்டு போனோம்னா ஆயிலியம் தோத்து போயிடும். சரியா? விசாக நட்சத்திரத்துக்கு வந்து சித்திநாம யோகம் வேலை செய்யும். அவிட்ட நட்சத்திரம் வேலை செய்யும். மகம் என்று சொல்லக்கூடிய மாங்காய் ஊறுகாய் பிரச்சனையை கொடுக்கும். அப்ப மாங்காய் ஊறுகாயை வந்து கொஞ்சம் வாங்கி வந்து என்ன சொன்னான்னா தூரத்துல போட்டு வேஸ்ட் பண்ணிருங்க, அவ்வளவுதான். அதற்கடுத்து அனுச நட்சத்திரத்துக்கு வியாதிபாத நாம யோகம் வேலை செய்யும். அனுச அனுச நட்சத்திரத்துக்கு வியாதிபாத நாம யோகம் வந்து வேலை செய்யும். சதய நட்சத்திரம் வந்து நன்றாக வேலை செய்யும். பூரம் என்று சொல்லக்கூடிய எலுமிச்சம்பழம் நம்மளை துன்பப்படுத்தும். அப்ப அனுச நட்சத்திரத்தில் ஒரு காரியம் நடக்க வேண்டும் என்று சொன்னால் பூரம் என்று சொல்லக்கூடிய எலுமிச்சம்பழத்தை ரெண்டா கட் பண்ணி தூரத்துல போட்டு போங்க, முச்சந்தியில போடுங்க, கண்டிப்பாக வெற்றி கிடைச்சிரும். அதுக்கடுத்து கேட்டை. கேட்டை என்று சொல்லக்கூடிய கேட்டை என்று சொல்லக்கூடிய யோகத்திற்கு வரியான் நாம யோகம். அப்ப பூரட்டாதி என்று சொல்லக்கூடிய நட்சத்திரம் நல்லா ஒர்க் அவுட்டிங் பவர் கொடுக்கும். அப்ப உத்தரம் தான் வந்து என்ன சொல்றான்னா என்ன செய்யும் பிரச்சனை. இந்த உத்தரம் என்பது புதனுடைய தோஷம். இன்னைக்கு நான் வரும்போது என்ன சொன்னா ஒருத்தர் வந்து ரொம்ப நாளாவே பணம் அனுப்புறேன்னு சொல்லிட்டு இருக்காங்க. ஆஹ் பணம் அனுப்புறேன்னு இன்னைக்கு தேவைகள் நமக்கு முடிஞ்சு போச்சு அப்படிங்கிற ஒரு எல்லாருக்கும் வரக்கூடியதுதான். அப்ப சந்தோஷமா ஒரு பத்து நிமிஷம் கழி பத்து நிமிஷம் அப்படியே மூவ் ஆகி போகுது காரு. திரும்ப அதே இடத்துல போகணும், சார் பணத்தை இன்னொரு இடத்துல கொடுத்துட்டேன் சார், ஆனா இன்னைக்கு அல்லது நாளைக்கு அனுப்பிடுவாங்க. கம்யூனிகேஷன் எப்படி வருது? என்னடா வந்து சார் பணத்தை அனுப்பிடுறேன்னு சொன்னாங்க, சந்தோஷம், இன்னைக்கு சனிக்கிழமை நாளைக்கு வீட்டில் இருப்போம், காசு கொஞ்சம் இருந்ததுன்னா பிரச்சனை இல்லை அப்படின்னு நினைச்சோம். அப்ப அந்த கேட்டை என்று சொல்லக்கூடிய நாமத்திற்கு வரியன் என்று சொல்லக்கூடிய பூரட்டாதி, வரியன் என்று சொல்லக்கூடிய யோகமும் பூரட்டாதியும் நமக்கு வந்து என்ன சொன்னான்னா பணத்தை கொடுத்துருச்சு. ஆனால் உத்தரம் என்ன செஞ்சிச்சு தெரியுமா? புதன் நாளைக்கு வந்து இன்னைக்கு அல்லது நாளைக்கு என்பது என்ன சொன்னா தாமதம் தானே. அந்த ஒரு பூரட்டாதி நட்சத்திரத்திற்கு உண்டான சூரியனுடைய தோஷம் என்ன செய்யும் தெரியுமில்ல? ஒரு வேகத்தை கொடுத்து வந்து என்ன சொன்னான்னா ஒரு வேகம் நமக்கு வர வேண்டியதை வந்து என்ன சொன்னா கொடுக்க வேண்டியதை கொடுத்து கொடுக்க வேண்டியதை வந்து நம்ம செஞ்சு கொடுக்க போறோம், கொடுக்க வேண்டியதை கொடுத்துட வேண்டியதானே. ஏன் வந்து ஒரு ஆசையை காண்டி நிறுத்துறீங்க, எதுக்கு தேவையில்லாம அப்படின்னு சொல்லி வந்து ஒரு ஒரு புஷ்ஷிங் அந்த போன்ல கொடுக்கும் போ கொடுத்த உடனே என்ன செஞ்சிருச்சு, இல்லை சார் அனுப்பிடுறோம் சார், கொஞ்சம் பத்து ரூபா கம்மியா இருக்கு சார், பரவாயில்ல, எப்ப இருந்தாலும் கொடுக்கத்தானே போறீங்க, இன்னைக்கு வர வேண்டியதை கொடுத்துருங்க, இன்னைக்கு கொடுக்க வேண்டியதை கொடுத்துடணும்னு கொடுத்துட்டான். இதெல்லாம் கண் கூட இன்றைய நடந்த நிகழ்ச்சி.
அப்ப அந்த உத்தர நட்சத்திரத்துக்கு உண்டான ஆரஞ்சு பழம் இருக்கு இல்லையா? உத்தர நட்சத்திரத்துக்கு உண்டான ஆரஞ்சு, உத்தர உத்தர நட்சத்திரத்துக்கு ஆரஞ்சு கிடையாது, இது அது என்னது, மாதுளம்பழம். மாதுளம்பழம். அந்த மாதுளம்பழத்தை வந்து என்ன சொல்றேன்னா, இந்த கேட்டை நட்சத்திரம் ஓடும்போது மாதுளம்பழம் சாப்பிடக்கூடாது, டிஸ்போஸ். அதுக்கடுத்து மூல நட்சத்திரத்திற்கு பரிகம் நன்றாக வேலை செய்யும், உத்திரட்டாதி நன்றாக வேலை செய்யும். அஸ்த நட்சத்திரத்துக்கு உண்டான ஆரஞ்சு பழம் ஆப்படிக்கிறதுக்கு ரெடியா இருக்கும். ஆப்பிள் பழத்தை யாருக்கும் திங்க கொடுக்கக்கூடாது, வெட்டி தூரத்துல போட்டு போயிருங்க. குப்பை குப்பை கொட்டியில கூட போட்டு போங்க, கண்டிப்பாக நன்றாக வேலை செய்யும். பூராடம், பூராடத்திற்கு வந்து சிவநாம யோகம் வேலை செய்யும். ரேவதி நட்சத்திரம் நல்லா வேலை செய்யும். சித்திரை நட்சத்திரத்திற்கும் சித்திரை நட்சத்திரத்துக்கு உண்டான பப்பாளி இருக்கு பார்த்தீங்களா, வேலையை வந்து வேற மாதிரியே காட்டும். அப்ப பப்பாளி ஆஹ் பப்பாளியை வந்து என்ன சொல்றாங்கன்னா, நம்ம வந்து வாங்கி அதுக்கு இல்லைன்னா வேறு பொருள்கள் இருக்கிறது, அதை வாங்கி வந்து என்ன சொன்னோம்னா வேஸ்ட் பண்ணிருங்க, கண்டிப்பாக காரியம் நடந்துரும். உத்திராடத்திற்கு வந்து சித்தம் நாம யோகம் பேக்கப்ல எப்பயுமே இருக்கும். உத்திராடம்னு வந்துச்சுன்னா சித்தம் ஓகே, அசுபதி ஓகே ரெடியா இருக்கும். அதே சமயத்துல சுவாதி என்று சொல்லக்கூடிய கிறிஸ்துமஸ் பழம் எப்பயுமே பிரச்சனையை கொடுக்கும். கிறிஸ்துமஸ் பழத்தை வந்து வாங்கி வந்து சொன்னா தூரத்துல போட்டு போயிடும். வேஸ்ட் பண்ணியாச்சுன்னா அதோடைய செயல், ஒரு பொருளை வந்து வேஸ்ட் வாங்கி வேஸ்ட் பண்ணியாச்சுன்னா அந்த நட்சத்திரம் வந்து அன்னைக்கு வேலை செய்யாது. துன்பத்தை கொடுக்கின்றவன் என்ன செய்வான், ஆஃப் ஆகி போயிடுவான். அதற்கடுத்து திருவோணம். திருவோணத்திற்கு எப்பயுமே சாத்திய நாம யோகம் வேலை செய்யும். பரணி நட்சத்திரம் சப்போர்ட் பண்ணும். ஆனால் விசாகம் என்று சொல்லக்கூடிய கற்கண்டு வேலை செய்யாது, வேலை செய்ய விடாது. அப்ப கொஞ்சம் டைமண்ட் கற்கண்டு வாங்கி வேஸ்ட் பண்ணுங்க, தூரத்துல போடுங்க, கண்டிப்பாக உங்களுடைய வாழ்க்கையில் அந்த இடையூறுகள் இருக்கும். அவிட்ட நட்சத்திரத்துக்கு எப்பயுமே சுபநாம யோகம் வேலை செய்யும். கார்த்திகை நட்சத்திரம் ஒர்க் அவுட் ஆகும். அனுசம் என்று சொல்லக்கூடிய நொங்கு வேலை செய்ய விடாது. பனைப்பொருள்கள் என்று சொல்லக்கூடியது வேலை செய்யாது அனுச நட்சத்திரம். அப்போ அதை வாங்கி வேஸ்ட் பண்ணணும். வேஸ்ட் பண்ணிட்டீங்கன்னா சரியா போயிடும். சதய நட்சத்திரத்திற்கு வந்து சுக்லம் என்று சொல்லக்கூடிய யோகம் பேக்கப்ல இருக்கும். ரோகிணி நல்லா வேலை செய்யும். ஆனால் கேட்டைக்கு உண்டான செர்ரி பழம் வந்து வேலை செய்ய விடாது. அப்போ செர்ரி பழத்தையோ அல்லது அந்த வல்லாரை மிட்டாயை வாங்கி வந்து நம்ம வேஸ்ட் பண்ணி வரும்போது ஒரு சுத்தியில வச்சு வாங்கி அடிச்சிட வேண்டியதுதான், கரெக்டாக வேலை செஞ்சிடும். அதுக்கடுத்து பூரட்டாதிக்கு வந்து பிராமியம் என்று சொல்லக்கூடிய நாம யோகம் வேலை செய்யும். மிருகசீரிட நட்சத்திரம் வேலை செய்யும். மூலம் என்று சொல்லக்கூடிய கொய்யாப்பழம் வேலை செய்ய விடாது. கொய்யாப்பழத்தை வாங்கி நாலா எட்டா நறுக்கி தூரத்தில் போட்டு போங்க, கண்டிப்பாக வெற்றி ஆயிரும். அதுக்கடுத்து உத்திரட்டாதி நட்சத்திரத்துக்கு சந்திரம் என்று சொல்லக்கூடிய நாம யோகம் வேலை செய்யும். திருவாதிரை நட்சத்திரம் நல்லா வேலை செய்யும். ஆனால் பூராடம் என்று சொல்லக்கூடிய வெள்ளரிக்காய் காளான் வேலை செய்ய விடாது. அப்ப வெள்ளரிக்காயை வாங்கி வந்து நாலா எட்டா வெட்டி தூரத்துல போட்டு போங்க, காரியம் நடந்துவிடும். ரேவதி நட்சத்திரத்துக்கு வைதிருதி நாம யோகம் வேலை செய்யும். புனர்பூச நட்சத்திரம் வேலை செய்யும். உத்திராடம் என்று சொல்லக்கூடிய பலாப்பழம் வேலை செய்ய விடாது. அதனால அதற்குண்டான பொருள்களை வந்து என்ன சொல்றாங்கன்னா வேஸ்ட் பண்ணி சென்றோம் என்று சொன்னால், ஒவ்வொரு நாளின் கதாநாயகர்கள் அன்றைய நாளின் நட்சத்திரங்களை, குழந்தை பிறந்தவன் என்ன கேட்கிறோம், என்ன நட்சத்திரத்துல இன்னைக்கு பிறந்திருக்கு அப்படிங்கிறது தான் கேட்கிறோம். அதற்கு ஒரு யோகங்கள் ஒவ்வொரு நட்சத்திரத்திற்கும் இருபத்தேழு நட்சத்திரத்திற்கும் இருபத்தேழு நாம யோகத்தை கொடுத்தது காரணம் அதோடைய இணைவுக்காகவும் அதை வெற்றி பெற வைக்கக்கூடிய ஒரு நட்சத்திரங்களும் இருக்கிறது. இதை நீங்கள் புரிந்து கொண்டு செயல்பட்டீர்கள் என்று சொன்னால் நீங்கள் வாழ்க்கையில் வந்து கொஞ்சம் இது வந்து இவ்வளவு தூரத்துக்கு படித்த நானே வந்து என்ன சொன்னேன்னா எழுதி நீட் பண்ணி கரெக்ட் பண்ணி அதை ஃப்ளூயண்டாக பேசினா தான் உங்களுக்கு கிடைக்கும். அப்போ ஃப்ளூயண்டாக பேசும்போது தான் வந்து நமக்கு வந்து எல்லாம் தெரியும். அப்போ இதெல்லாம் உண்மையா அப்படின்னு சொன்னால் உண்மையே, இதில் எந்த வித மாற்றமும் கிடையாது, எந்த வித மாற்றமும் கிடையாது. நேற்று வந்து என்ன சொல்றேன்னா, அனுச நட்சத்திரம் ஓடிக்கொண்டிருக்கு, அனுச நட்சத்திரம் ஓடிக்கொண்டிருக்கு. அப்ப அந்த அனுச நட்சத்திரம் ஓடும்போது வியாதிபாத நாம யோகம் ஓடும். அப்ப வியாதிபாத நாம யோகம் போது சதயம் என்று சொல்லக்கூடிய நட்சத்திரம் வந்து ஒர்க் அவுட்டிங் பவர்ல இருக்கும். ஆனால் நேற்று ஒரு காரியம் வந்து நடக்க வேண்டியதை நடக்க விடாமல் பண்ணியது என்று சொல்லக்கூடியது அனுச நட்சத்திரம் ஓடும் போது எலுமிச்சம்பழத்தை ரெண்டா வெட்டிடணும். அதை வந்து என்ன சொல்றேன்னா, இங்க கண்ணாடி கிளாஸ்ல வந்து அந்த எலுமிச்சம்பழத்தை போட்டு வச்சிருந்தோம் போட்டு வச்சிருந்தோம். அப்ப நேற்று வர வேண்டிய சில ஒரு தொகை வரல, உண்மையாவே வரல. அதுக்கு பிறகு சமாளிச்சு கொண்டு போகணும் அப்படிங்கிறதுனால இன்றைக்கு வர வேண்டிய தொகை வந்துருச்சு. அப்ப ஒவ்வொரு நாளுடைய வெற்றி அன்றைய நட்சத்திரம், அதற்கு பின்னால் இருக்கின்ற ஒரு யோகம், அதற்கு பின்னால் இருக்கின்ற ஒரு நட்சத்திரம், இது மூணும் சேஃபா வேலை செய்யும். ஆனால் ஒரே ஒரு நட்சத்திரம் வேலை செய்யாது. அந்த நட்சத்திரம் வேலை செய்ய விடாது. அதற்குண்டானதை பூரா உங்களுக்கு சொல்லியாச்சு. இதே மாதிரி குறிச்சு குறிச்சு வச்சுடுங்க. குறிச்சு வச்சுட்டு உங்களுடைய வாழ்க்கையில் வந்து ஏற்படுகின்ற இடர்பாடுகளை கண்டிப்பாக நீங்கள் ஜெயிக்கலாம் என்று கூறி உங்களிடமிருந்து விடைபெறுவது சிப்பிப்பாறை ஜோதிடர் சாதி ராகவன் ஜெயபாலாஜி. சுகமே சூழ்க, சுகமே சூழ்க, வாழ்க வளமுடன், வாழ்க வளமுடன். வணக்கம், வணக்கம், வணக்கம்.